வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவின் பிரத்யேக கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த 24 மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய செய்திகளினுடைய தொகுப்பை தான் தமிழிலே இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றீர்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து இந்த நாளுக்கான செய்திகளின் தலைப்புச் செய்திகளை முதலிலே பார்க்கலாம். அமெரிக்காவினுடைய வரி விதிப்புகள் தொடர்பாக கனடாவுக்கு நிம்மதி கொடுக்கக்கூடிய ஒரு சில செய்திகளும் அதே போல அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு சில செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்க நீதிமன்றம் ஒன்று கொடுத்திருக்கின்ற தீர்ப்பு மற்றும் அமெரிக்காவினுடைய கனடாவுக்கான தூதுவர் தெரிவித்திருக்கின்ற ஒரு சில வரி விதிப்பு தொடர்பான கருத்துக்கள். இவற்றை வைத்துக் கொண்டு ஒரு சில முக்கியமான முடிவுகளை நாங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதே போல கனடாவிலே சம்பளம் கொடுக்காமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற முதலாளிகளுக்கு பெரும் அச்சத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே ஒரு தீர்ப்பு ஒன்று வெளியாகி இருக்கின்றது. கனடிய பிரதமர் மார்க் கர்னி தன்னுடைய அணியினருக்கு ஒரு அறிவுறுத்தலை கொடுத்திருக்கிறாராம். குறிப்பாக பாராளுமன்றத்திலே சில விடயங்களை பேசக்கூடாது என்பது தொடர்பாக அறிவித்தல் கொடுத்திருப்பதாக சில கனேடிய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. ஆங்கில ஊடகங்கள் அதை விவரிக்கின்ற ஒரு செய்தி தொகுப்பு இருக்கின்றது. இதைவிட கனடாவிலே ஒரு முக்கியமான ஒரு மாகாணத்திலே அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இராணுவம் களத்தில் இறக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதற்கும் மேலதிகமாக பார்த்தோமாக இருந்தால் தமிழர் ஒருவருடைய வீடு குறிவைக்கப்பட்டு அங்கே திருடர்கள் இறங்கியிருக்கிறார்கள். அவருடைய காரிலே ஒரு முக்கியமான பகுதி திருடப்பட்டிருக்கின்றது. அந்த காரை திருடுவதற்கு முயற்சி நடந்திருக்கின்றது. போலீசாரினுடைய அசமந்த போக்கு மற்றும் அந்த திருட்டுச் சம்பவத்திலே பாதிக்கப்பட்ட நபர் கனடிய minister of public safety Gary Anandasangaree அவர்களை விളിத்து ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கின்றார். அதை பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். இதைவிட முக்கியமாக ஒன்டாரியோவிலே ஒர்க் விசா சம்பந்தமாக சில மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றது. அது எந்த வகையிலான அனுகூலங்கள் பிரதிகூலங்களை ஏற்படுத்த இருக்கின்றது என்பது தொடர்பிலும் பார்க்க இருக்கின்றோம். இந்த முக்கியமான பல விடயங்களை இன்றைய செய்தி தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நேயர்களே, இந்த வீடியோவுக்கான அனுசரணைகளை வழங்கிக் கொண்டிருப்பது ஜிடிஏவிலே நீங்கள் தரமான கட்டடங்களை கட்டுவதற்கும் அதே போல உங்களுடைய சிறிய பெரிய ரிப்பேர் வேலைகளை பார்ப்பதற்கும் அதே போல பில்டிங் பெர்மிட்ஸ் எடுப்பதற்கும் பெரியதோ சிறியதோ அனைத்து விதமான கட்டுமானம் தொடர்பான வேலைகளுக்கும் நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடமான Saint Joseph Master Construction INC எனப்படுகின்ற நிறுவனம். இந்த நிறுவனம் ஒரு தமிழரின் நிறுவனம். நீங்கள் அழைக்க வேண்டிய அவர்களின் தொலைபேசி இலக்கம் 416-417-6598. தொடர்ச்சியாக இன்றைய நாளுக்கான விரிவான செய்திகளை பார்க்கலாம் நேர்களே. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்த பென்டனைல் மற்றும் விடுதலை நாள் சிறப்பு வரிகளுக்கு அந்நாட்டு பெடரல் நீதிமன்றம் தடை விதித்திருக்கின்றது. கனடா, மெக்சிகோ மற்றும் பல உலக நாடுகள் மீது விதிக்கப்பட்டிருந்த இந்த வரிகள் செல்லாது என அந்த நீதிமன்றம் அதிரடியாக அறிவித்தது ட்ரம்பினுடைய வரி விதிப்பு கொள்கைகளுக்கு கிடைத்த முதல் சட்ட பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. 1997ஆம் ஆண்டு சர்வதேச பொருளாதார அவசரகால அதிகாரங்கள் சட்டத்தின் கீழ், அதாவது IWPA எனப்படுகின்ற அமெரிக்க சட்டத்தின் கீழ் ஜனாதிபதி ட்ரம்ப் தன்னிச்சையாக இப்படியாக வரிகளை விதிக்க முடியாது என நீதிமன்றம் திட்டவட்டமாக கூறியிருக்கின்றது. வரம்பற்ற வரி விதிப்பு அதிகாரம் ஜனாதிபதிக்கு இல்லை என்றும் அது அரசியலமைப்புக்கு முரணானது என்றும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த சர்ச்சைக்குரிய வரி உத்தரவுகள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. ட்ரம்ப் நிர்வாகம் இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேசிய அவசர நிலையை நீதிபதிகள் தீர்மானிக்க முடியாது, அமெரிக்காவின் நலனே முக்கியம் என வெள்ளை மாளிகை தரப்பில் கூறப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவுக்குள் பென்டானில் போதைப் பொருளானது அதிகமாக கடத்தப்படுவதற்கு காரணம் கனடாவினுடைய பாதுகாப்பற்ற எல்லை பராமரிப்பு என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையிலே கனடா மெக்சிகோ மீது கடுமையான நடவடிக்கைகளை ட்ரம்ப் தரப்பு விதித்திருந்தது. அதே போல வர்த்தக பற்றாக்குறையையும் காரணம் காட்டி உலக நாடுகள் மீது கடுமையான டாக்ஸை ட்ரம்ப் தரப்பு விதித்திருந்தது. ஜனாதிபதி தனது அதிகாரத்தை மீறி அமெரிக்க பாராளுமன்றத்தின், அதாவது காங்கிரஸ் அதிகாரங்களை கையில் எடுப்பதாக அவர் மீது வழக்கில் கடுமையாக வாதிடப்பட்டிருக்கின்றது. இந்த தீர்ப்பு சட்டவிரோத அமெரிக்க வரிகளுக்கு எதிராக ஒரு முக்கிய வெற்றியாக அதனுடைய எதிர்ப்பாளர்களால் பார்க்கப்படுகின்றது. எனினும் எஃகு மற்றும் அலுமினியம் போன்ற வேறு சில பொருட்கள் மீதான ட்ரம்பினுடைய வரிகள் வேறு சட்டத்தின் கீழே விதிக்கப்பட்டிருப்பதால் அவை இந்த தீர்ப்பால் பாதிக்கப்படவில்லை. ஆகவே கனடா அதிகமாக இந்த தீர்ப்பை வைத்து சந்தோஷப்பட முடியாது. ஏனென்றால் கனடாவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியாக இருப்பது எஃகு மற்றும் அலுமினியம் மீதான வரி விதிப்பு. ஆகவே இந்த நெருக்கடி நிலை ஓரளவுக்கு தற்போதைக்கு இந்த தீர்ப்பினால் கட்டுப்படுத்தப்படலாம். ஆனால் சில வேளைகளிலே மேன்முறையீடு ட்ரம்ப் தரப்புக்கு சாதகமாக அமைந்தால் இன்னும் நிலைமை மோசமானதாக இருக்கும். இதேவேளை ட்ரம்பினுடைய நிலைப்பாடுகளை கனேடியர்களுக்கு அசௌகரியங்களை ஏற்படுத்தாத வகையிலே ஒரு டிப்ளோமேட்டிக்கான வகையிலே கனடாவுக்குள்ளே போர்ட்ரே செய்து கொண்டிருப்பவர் தான் கனடாவுக்கான அமெரிக்க தூதுவர் பீட்டர் ஹொகஸ்ட்ரா. இவருடைய சமீபத்திய உரையொன்றும் சில அமெரிக்க முடிவுகளை மறைமுகமாக தற்போது கனடா தரப்புக்கு உணர்த்தி இருக்கின்றது. அதனுடைய பின்னணி பற்றி தொடர்ச்சியாக பார்த்தோமாக இருந்தால், என்னதான் நீதிமன்ற தீர்ப்பானது அமெரிக்க அதிபரினுடைய எதேச்சைகாரமான வரி விதிப்புகளுக்கு ஓரளவுக்கு முட்டுக்கட்டைகளை போட்டிருந்தாலும் கூட கனடாவை அமெரிக்க வரி விதிப்புகள் நேரடியாக தாக்கக்கூடாது என்று சொன்னால் ஒரு புதிய வர்த்தக ஒப்பந்தமானது இரண்டு தரப்பினாலும் பேச்சுவார்த்தைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டு வரப்பட வேண்டும். இந்த நிலையில் அமெரிக்க கனடா இடையிலான புதிய ஒப்பந்தத்துக்கான சாத்தியம் இருக்கின்றது என்றும், ஆனால் வரி விலக்கு என்பது முழுமையாக இருக்காது என்றும் அமெரிக்க தூதர் தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்து வெளியாகி இருக்கின்றது. மிச்சிகனில் நடைபெற்ற மாநாடு ஒன்றிலே பேசிய தூதர் கொஹஸ்ட்ரா, அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பும் கனேடிய பிரதமரும் விரைவில் நல்ல ஒரு தீர்வை காண்பார்கள் என்றும் இது இருநாட்டு உறவை மேலும் வலுப்படுத்தும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். குறிப்பாக ஆட்டோமொபைல் துறையில் இரு நாடுகளுக்கும் பொதுவான போட்டியாளர் சீனா தான் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கனடா மற்றும் அமெரிக்கா இடையே புதிய வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றும், ஆனால் இந்த ஒப்பந்தத்திலே கட்டணமில்லாத வர்த்தக முறைமையை முழுமையாக கனடா எதிர்பார்க்க வேண்டாம் என்றும் அவர் எச்சரித்திருக்கின்றார். ஏனென்றால் புதிய ஒப்பந்தம் ஏற்பட்டாலும் அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்யும் அனைத்து நாடுகளுக்கும் கட்டணங்கள் இருக்கும் என்கின்ற ஜனாதிபதி ட்ரம்பினுடைய நிலைப்பாட்டை கொஹஸ்ட்ரா மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றார். ஆகவே முன்பு இருந்தது போல அமெரிக்க வரி விதிப்புகள் இல்லாத ஒரு காலம் அல்லது குறைவாக இருந்த ஒரு காலம் மீண்டும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை என்கின்ற ஒரு தன்மை தற்போது கனேடியர்களால் உணரப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே சில விடயங்கள் நிச்சயமற்ற தன்மையாக இருக்கின்ற போது பொருளாதாரத்திலே அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அதாவது டாக்ஸ் அடிக்கப்படுமா இல்லையா என்பது தொடர்பாக முடிவு இல்லை என்று சொன்னால் வங்கிகள் முடிவெடுக்க முடியாது, முதலீட்டாளர்கள் முடிவெடுக்க முடியாது, இப்படி யாருமே முடிவெடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கும். அதுதான் அந்த நிச்சயமற்ற தன்மை. அது பொருளாதாரத்தை மிக மோசமாக சீர்குலைக்கும். ஆகவே இப்போது நிச்சயமாக ஒரு விடயம் தெரிய போகிறது. என்ன அப்படி என்று சொன்னால், நிச்சயமாக வரி விதிக்கப்படும் அல்லது கட்டணங்கள் விதிக்கப்படும். இந்த ஒரு முடிவு வருகின்ற போது இதற்கேற்றது போல பொருளாதார திட்டங்களை துணிச்சலாக இனி நடைமுறைப்படுத்த முடியும் என்பது கனேடியர்களுக்கு இருக்கின்ற ஒரு நிம்மதியாக இருக்கின்றது. அதே போல அந்த தூதர் இன்னும் ஒரு கவலையையும் வெளியிட்டிருக்கின்றார். என்ன அப்படி என்று சொன்னால், சமீப காலமாக கனடாவில் அமெரிக்க எதிர்ப்புணர்வு அதிகரித்து வருவதாக ஒரு கவலையை வெளிப்படுத்தி இருக்கின்றார். கடந்த சில மாதங்களாக அமெரிக்காவிற்கு ஆதரவான குரல்கள் கனடாவிலே எழாமல் இருக்கின்றது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். குறிப்பாக வர்த்தக சமூகத்தினரும் இந்த விஷயத்திலே மௌனம் காப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். மேலும் கனேடிய அரசியல் கட்சிகள் அமெரிக்க எதிர்ப்பு நிலைப்பாட்டுடன் இருப்பது இருதரப்பு உறவுகளுக்கு ஒரு தடையாக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். யதார்த்தமான கருத்துக்களாகத்தான் அவை இருக்கின்றது. ஆனால் அதற்கு காரணம் ட்ரம்பினுடைய வரி விதிப்புகளும் அதே போல கனேடிய அரசியல் நிலைப்பாடுகள், அரசியல் லாபங்களுக்காக சில மிகைப்படுத்தல்களும் எடுத்துக்கொள்ளப்பட்ட சில மிகைப்படுத்தல்களும் எல்லா அரசியல் கட்சிகளும் அமெரிக்க எதிர்ப்பு என்பதை மையப்படுத்தி தான் இம்முறை தேர்தலை கூட களம் கண்டிருந்தார்கள். ஆகவே அந்த நட்பு நிலை என்பது கனடிய தேசியவாத சிந்தனையுடையவர்களுக்கு ஒரு ஒவ்வாத ஒரு விடயமாக தற்போது மாறி இருக்கின்றது. ஆகவே அதை நீக்கி மீண்டும் அமெரிக்க கனடா நட்பு நிலையை கொண்டு வருவதுதான் பிராந்தியத்திலே நிச்சயமான ஒரு தன்மையை உருவாக்கும். ஆகவே நேயர்களே, கொஹஸ்ட்ராவினுடைய பேச்சுக்கள் சாதகமான பல சமிக்ஞைகளை வழங்கியிருந்தாலும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பினுடைய முடிவுகள் தான் கனடா மற்றும் அமெரிக்கா இடையிலான உறவினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், டொரண்டோவிலே தனியார் கல்லூரி ஒன்றுக்கும் அதனுடைய இயக்குனருக்கும் தனித்தனியே அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. 14 ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க தவறியதன் காரணமாக மொத்தமாக $4 லட்சம் அதிகமான தொகை அபராதமாக அவர்கள் செலுத்த நேரிட்டிருக்கின்றது. இது ஊழியர்களின் உரிமைகளை புறக்கணித்ததன் விளைவாக அமைந்திருக்கின்றது.
ஒன்டாரியோ சர்வதேச கல்லூரி, ஒன்டாரியோ இன்டர்நேஷனல் காலேஜ் INC எனப்படுகின்ற நிறுவனம் மற்றும் அதன் இயக்குனரான அன்சுவான் ஜியாங், இந்த இரண்டு தரப்புக்கும் எதிராகத்தான் இந்த அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. சுமாராக $1,85,000 சம்பள பாக்கியாக அவர்கள் ஊழியர்களுக்கு வழங்காமல் இருந்திருக்கிறார்கள். இது தொடர்பாக ஒன்டாரியோ தொழிலாளர் அமைச்சகம் தொடர்ந்த வழக்கில் தான் இந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தொழில் நியம சட்டத்தின் கீழ் பிறப்பிக்கப்பட்ட சம்பளம் வழங்கும் உத்தரவுகளை கல்லூரியும் அதன் இயக்குனரும் மதிக்க தவறியிருக்கிறார்கள். பலமுறை உத்தரவிட்டும் அவர்கள் பணம் செலுத்தவோ அல்லது மேன்முறையீடு செய்யவோ இல்லை. இதையடுத்து டொரண்டோ நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையிலே மார்ச் மாதம் 28ஆம் தேதி அன்று இருவரும் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கப்பட்டது. அதன்படி கல்லூரிக்கு $2,70,000 அதனுடைய இயக்குனருக்கு $1,40,000 அபராதமாக விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அபராத தொகை வழங்கப்பட வேண்டிய சம்பள பாக்கிக்கு மேலதிகமாக விதிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் குற்றங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் வகையிலே அபராத தொகையுடன் கூடுதலாக 25% கட்டணமும் இவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொழிலாளர் சட்டங்களை மீறுபவர்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, ஜஸ்டின் ட்ரூடோ மற்றும் மார்க் கர்னி இருவருமே ஒரே அச்சில் வார்த்தவர்கள் தான் என்பதுதான் அவர்களுடைய அரசியல் எதிராளிகளுடைய எதிரணியினுடைய கருத்தாக இதுவரை காலமும் இருந்தது. ஆனால் ஒரு புதிய ரூட்டை தற்போது மார்க் கர்னி எடுத்திருக்கின்றார். கனடாவின் புதிய பிரதமராக பதவியேற்றுள்ள மார்க் கர்னி நாடாளுமன்றத்திலே தனது முதல் நாளிலே அதிரடியான சில மாற்றங்களை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார். இதன் மூலம் முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் அணுகுமுறைகளில் இருந்து விலகி தனது தனித்துவமான நிர்வாக பாணியை அவர் வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றார். முக்கியமாக புதன்கிழமைகளில் நடைபெறும் கேள்வி நேர நடைமுறையை மார்க் கர்னி மாற்றியமைத்திருக்கின்றார். ஜஸ்டின் ட்ரூடோவை போல அனைத்து கேள்விகளுக்கும் தானே பதிலளிக்காமல் இனி எதிர்க்கட்சி தலைவர்களின் கேள்விகளுக்கு மட்டுமே பிரதமர் கர்னி பதிலளிப்பார். மேலும் மற்ற உறுப்பினர்களின் கேள்விக்கு அந்த அந்த துறை அமைச்சர்கள் அந்த கேள்விகளை கையாள்வார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது பல ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்டீபன் ஹார்பர் போன்ற முன்னாள் பிரதமர்கள் பின்பற்றிய பழைய முறைமைக்கு திரும்பிய ஒரு நடவடிக்கையாக பார்க்கப்படுகின்றது. மேலும் இது கனடாவின் புதிய அரசாங்கம் என்பதை கார்னி தனது உரைகளில் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். ட்ரூடோ காலத்து அரசின் சாதனைகளை, குறிப்பாக பல் மருத்துவ பாதுகாப்பு, மருந்து பாதுகாப்பு, குழந்தை பராமரிப்பு போன்ற சில முக்கிய நலத்திட்டங்கள் தவிர்த்து வேறு சாதனைகளை கேள்வி நேரத்தின் போது பதில்களிலே ரெஃபரன்ஸாக குறிப்பிட வேண்டாம் என்று அமைச்சர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தி ஸ்டார் இணையதளத்தில் கூட இந்த தகவல் வெளியாகி இருந்தது. கார்னியினுடைய புதிய அணுகுமுறையானது எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய விமர்சனங்களை கடுமையாக பெற்றிருக்கின்றது. பிரதமர் கார்னி தனது முதலாவது கேள்வி நேரத்தின் போதே நிகழ்வு முடிவடைவதற்கு சிறிது நேரத்துக்கு முன்பாக சபையை விட்டு வெளியேறியதும் சர்ச்சையை உருவாக்கி இருந்ததாம். எது எப்படியோ மார்க் கர்னியினுடைய ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் அவர் ஜஸ்டின் ட்ரூடோவின் நிழலில் இருந்து விலகி தனக்கென ஒரு புதிய அரசியல் பாதையை வகுக்க முயற்சிப்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. இதேவேளை அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தால் நேயர்களே, தற்போது கனேடிய தமிழ் பொதுமகன் ஒருவர் கனேடிய பப்ளிக் சேஃப்டி மினிஸ்டரான கரி ஆனந்த சங்கரி அவர்களை, அதாவது சத்தியசங்கரி ஆனந்த சங்கரி அவர்களை நோக்கி ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக தன்னுடைய வீட்டிலே நடைபெற்ற திருட்டு முயற்சி தொடர்பாகவும் அது தொடர்பாக போலீசாரினுடைய அசமந்த போக்கு தொடர்பாகவும் அவர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்து வெளியிட்டிருந்தது சமூக வலைதளங்களிலே வைரலாகி இருந்தது. அது தொடர்பான வீடியோவை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைத்திருக்கின்றோம் நேர்களே. குறிப்பாக அதனுடைய பின்னணியை பார்த்தோமாக இருந்தால், பிக்கரிங் ஒன்டாரியோவிலே அவருடைய வீட்டின் முன்னால் இருந்த அவருடைய காரிலே திருடர்கள் புகுந்திருக்கிறார்கள். அந்த காரை திருடுவதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 23 நிமிடம் அவர்கள் அந்த காருக்குள்ளே இருந்து திருட்டு முயற்சியிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். சரியாக 28ஆம் தேதி, அதாவது நேற்று அதிகாலை 2:40 தொடக்கம் 3:05 வரை அவர்கள் சிவரூபன் சண்முகலிங்கம் எனப்படுகின்ற கனடிய தமிழரினுடைய அந்த காருக்குள்ளே இருந்திருக்கிறார்கள். அந்த திருட்டு முயற்சி அவர்களுக்கு கைகூடவில்லை. காரினுடைய ஒரு பாகத்தை கலற்றி எடுத்து சென்றதாக அவர் அந்த காணொலி ஒன்றிலே தெரிவித்திருக்கின்றார். மேலதிகமாக இது தொடர்பாக அவர் கனேடிய போலீசாருக்கு அறிவித்த போது போலீசார் சம்பவ இடத்திற்கு வரவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த திருட்டு முயற்சி தொடர்பாக அவர்கள் ஆன்லைனிலே கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுமாறு கூறியிருக்கின்றார்கள். ஆனால் கனேடிய போலீசாரை பொறுத்தவரையிலே ஏற்கனவே 3 திருட்டுகள் அந்த இடத்திலே நடந்த போதிலும் கூட அசம்பந்த போக்குடன் இருப்பது தொடர்ச்சியாக திருடர்களுக்கு சாதகமானதாக மாறிவிடுகிறது. அந்த பாதிக்கப்பட்ட விக்டிமினுடைய கருத்து இவ்வாறாக இருக்கின்றது. என்ன அப்படி என்று சொன்னால், ஒருவேளை போலீசார் வந்து பார்த்தால் ஏராளமான ஆதாரங்களை சேகரிக்க முடியும். குறிப்பாக அந்த திருடர்கள் வந்த வாகனம் அது தொடர்பான விவரங்களை கூட சேகரிக்க முடியும் என்று சொல்லி பல கனடிய போலீசாரினுடைய அந்த அசமந்த போக்கினுடைய எதிர்வினைகள் எவ்வாறாக இருக்கும் என்பதை வெளிப்படுத்துகிற ஒரு சிறப்பான வீடியோவை அவர் வெளியிட்டிருந்தார். குறிப்பாக Canadian public safety minister Gary Anandasangaree அவர்கள், அவரும் ஒரு தமிழர். அவரை விழித்து அவர் அந்த வீடியோவை வெளியிட்டிருக்கின்ற போது நிச்சயமாக இதற்கு தகுந்த ஒரு தீர்வை அவர் கொடுக்க வேண்டும் என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. உண்மையிலேயே அதிகாலையிலே வேலைக்கு செல்பவராக இருக்கின்ற இந்த நபர் ஒருவேளை அந்த திருடர்கள் காருக்குள்ளே திருட முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற போது அங்கே சென்றிருந்தால் நிச்சயமாக விளைவுகள் விபரீதமானதாக இருந்திருக்கும். அவர் சில வேளைகளிலே தாக்கப்பட்டிருக்கலாம், அல்லது தற்பாதுகாப்புக்காக அவர் தாக்க முற்படுகின்ற போது திருடர்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம். எது நடந்திருந்தாலும் கூட அது பப்ளிக் சேஃப்டிக்கு ஆபத்தானதாகத்தான் இருக்கும். ஆகவே போலீசார் இந்த விக்டிமினுடைய கருத்தை மதித்து சைட் விசிட் செய்ய வேண்டும் என்பதே பலருடைய கருத்தாக இருக்கின்றது. நேர்கள் உங்களுடைய கருத்து என்ன என்பது தொடர்பாக நீங்களும் கமெண்டிலே தெரிவிக்கலாம். இந்த வீடியோவை சிறிதளவு இதிலே நாம் சேர்த்துக் கொள்கிறோம். ஏனைய வீடியோக்கள், அது தொடர்பான ஏனைய வீடியோக்கள் வாட்ஸ்அப் குழுவிலே வெளியிடப்படும். இப்போது அந்த வீடியோவை பார்க்கலாம்.
வணக்கம் மதிப்புக்குரிய அமைச்சர் கரி ஆனந்த சங்கரி அவர்களே, இந்த மெசேஜை நீங்கள் கட்டாயம் பார்க்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். என்னென்னு சொன்னால், நேற்று அதிகாலை 2:45லேருந்து 3:15 வரைக்கும் எங்களை வீட்டை வந்து காரை களவெடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருந்தவியல். சரியாக ஒரு 20 நிமிஷத்துக்கிட்ட காருக்கு இருந்தவியல். நேற்று நான் லீவு, வேலைக்கு போயில. இன்றைக்கு அதே டைமில் நான் ஒழும்பி இருக்கிறேன். இது முதல் தடவை இல்லை, 3 தடவை.
நேற்று நான் இதே டைமில் எழும்பியிருந்தேன்னு சொன்னால் நான் கட்டாயம் காரை களவெடுக்கிறவனை பார்த்துட்டு போலீஸுக்கு அடிச்சிருக்க மாட்டேன். உடனே அந்த காரை தடுக்கிறதுக்காக ஓடி இருப்பேன். போயிருந்தால் சில வேளை இன்றைக்கு நான் உயிரோடு இருந்திருக்க மாட்டேன், அல்லது அவன் உயிரோடு இருந்திருக்க மாட்டான். போலீஸுக்கு போக அடிச்சாங்க. போலீஸ் வந்து ஆன்லைனில் அப்ளிகேஷன் பண்ண சொல்லிட்டார். வந்து பார்க்கவும் இல்லை. 3 தடவை இதை வந்து பார்க்கவும் இல்லை. இந்த உள்ள கேமரா இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே கேமரா இருக்குது. கட்டாயம் போலீஸ் நேச்சிருந்தால் பிடிச்சிருக்கலாம். நல்ல கிளியராக கேமராவில் இருக்குது. அந்த ஸ்ட்ரீட்டில் எல்லாம் கேமரா இருக்குது. எப்படியோ காரை பார்க் பண்ணிட்டு தான் வந்தவைகள். ஸோ போலீஸ் வந்து எந்த விதமான ஒரு பிடிக்கணுன்ற நோக்கமே இல்லை. கட்டாயம் போலீஸ் நினச்சிருந்தால் இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து 4 கேமரா செக் பண்ணியிருந்தால் அந்த களவை இங்கே நடக்கிற கார் திருட்டை வந்து நிப்பாட்டி இருக்கலாம். உங்களால் முடிஞ்சால் தயவு செய்து இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கொண்டு வாங்க. ஏன்னு சொன்னால் நாங்கள் அதிகாலையில் எழும்பி வேலையை போகிறோம். நாங்கள் களவெடுக்கையே பார்த்துக்கொண்டு தான் சண்டை பிடிச்சிருப்போம். கட்டாயம் அவன் ஏதாவது ஒன்றை செய்து தான் நேற்று போயிருப்பார். ஏதோ எல்லாம் வல்ல சிவன் அருளால் உயிர் பிழைச்சிருக்கிறேன். தயவு செய்து சார், இது 3வது தடவை, இதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுங்க. உங்களால் இயலும் விளங்குது. நீங்கள் நினைச்சா செய்யலாம். இந்த திருட்டை குறைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு ஒன்று நீங்கள் எடுங்க. நன்றி சார், வணக்கம். அதே மாதிரி இது 3 மணி, இப்போ அதிகாலை 3 மணி. ஸோ வேலையை போகிற டைம். ஸோ நேற்று நான் லீவனுடைய போகாதபடியாக தப்பிட்டேன். தயவு செய்து ஒரு ஆக்ஷன் எடுங்க. நன்றி, வணக்கம். Thank you. இந்த மெசேஜை யாரும் பார்த்தா கரியாந்த சங்கரிக்கு அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம்.
ஆம் நேயர்களே, வீடியோவை பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். சோ உங்களுக்கு என்ன தோணுது, உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை வந்து கமெண்டிலே தெரிவிக்கலாம். தொடர்ச்சியாக அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், மனிடோபாவில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. 17,000 பேர் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். கனடிய ராணுவம் களமிறக்கப்பட்டிருக்கிறது என்றும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. கனடாவின் மனிடோபா மாகாணத்தில் காட்டுத்தீ மிக வேகமாக பரவி வருவதால் மாகாண முதல்வர் வேப் கினியோ அவசரகால நிலையை பிரகடனப்படுத்தி இருக்கின்றார். இந்த காட்டுத்தீயால் சுமார் 17,000 மக்கள் தங்கள் வீடுகளில் இருந்து பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். இது மனிடோபா வரலாற்றில் மிக மோசமான ஒரு வெளியேற்றங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. இந்த நிலைமையின் தீவிரத்தன்மையை உணர்ந்து கனடிய பிரதமர் மார்க் கர்னி ராணுவ உதவியை அனுப்ப ஒப்புக்கொண்டுள்ளார் என்று தகவல் வெளியாகி இருக்கின்றது. ராணுவ வீரர்கள் உடனடியாக பொதுமக்களை பாதுகாப்பாக வெளியேற்றும் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டு பாதிக்கப்பட்ட மக்கள் வினிபெக் நகரில் அமைந்திருக்கின்ற சிறப்பு முகாம்களில் தங்க வைக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அண்டை மாகாணமான சஸ்காட்செவனிலும் நிலைமை மோசமாக இருக்கின்றது. அங்கும் 3 பழங்குடியின சமூகங்கள் அவசரகால நிலையை பிரகடனப்படுத்தி தீயணைப்பதற்கு திணறிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. தீயணைப்பு வளங்கள் பற்றாக்குறையாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ஆல்பர்டா மாகாணத்திலும் ஸ்வான்ஸ்ஹில், சிப்பியன் ஏரி பகுதிகளிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேற்றப்பட்டு வருகின்றனர் என்றும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, ஒன்டாரியோ மாகாண குடியேற்ற திட்டங்களிலே முக்கிய மாற்றங்கள் ஏற்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஒன்டாரியோ மாகாணத்தின் பொருளாதாரம் மற்றும் தொழிலாளர் சந்தையின் மாறிவரும் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக மாகாணத்தின் பிரபலமான குடியேற்ற திட்டத்திலே குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஒன்டாரியோ அரசு அறிமுகப்படுத்தி இருக்கின்றது. அதாவது ப்ரொவின்சியல் நொமினி புரோகிராம் PNP எனப்படுகின்ற ப்ரொவின்சியல் நொமினி புரோகிராமில் தான் சில மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. புதன்கிழமை மே 28 அன்று முன்மொழியப்பட்ட இந்த புதிய சட்டமியற்றல் மாகாண குடியேற்ற அமைச்சருக்கு தொழிலாளர் சந்தையின் தேவைக்கேற்ப குடியேற்ற பரிந்துரைகளை புதிதாக உருவாக்கவோ அல்லது நீக்கவோ அதிகாரம் வழங்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த உத்தேச மாற்றங்கள் தொழிலாளர் குடியேற்றம், பயிற்சி மற்றும் திறன்கள் மேம்பாட்டு அமைச்சரான டேவிட் பிச்சினி அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. தொழிலாளர்களையும் வணிகங்களையும் எதிர்கால வேலைகளுக்கு தயார்படுத்துவதோடு அமெரிக்காவின் கட்டண விதிப்புகள் மற்றும் பொருளாதார நிச்சயமற்ற தன்மைகளால் ஏற்படும் பாதிப்புகளை எதிர்கொள்ளும் தொழிலாளர்களுக்கு உதவும் வகையில் இந்த மாற்றங்களை முன்மொழிகிறோம் என்று சொல்லி பிச்சினி அவர்கள் ஒரு அறிக்கையிலே தெரிவித்திருக்கின்றார். மேலும் எங்கள் மாகாணத்தின் மிகவும் மதிப்புமிக்க வளமான எங்கள் தொழிலாளர்களை பாதுகாப்பதற்கான எங்கள் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை இந்த தொகுப்பு வலியுறுத்தி காட்டுகிறது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அவர்கள் முன்மொழிந்த முக்கிய மாற்றங்களை பார்த்தோமாக இருந்தால் விரைவான செயலாக்கம், அதாவது தற்போதைய கனேடிய வேலைவாய்ப்பு சந்தை தேவைகளுக்கு பொருந்தாத அல்லது தவறான விண்ணப்பங்களை திருப்பி அனுப்புவதற்கு அதிகாரிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே குயிக்காக முடிவுகளை எடுப்பார்கள். அதே போல நேர்முக தேர்வு, அதாவது குடியேற்ற திட்டத்தின் ஒருமைப்பாட்டை மேம்படுத்துவதற்கும் மோசடியான விண்ணப்பங்களை தடுப்பதற்கும் ஒன்டாரியோ குடியேற்ற பரிந்துரை திட்டத்தின் மூலமாக விண்ணப்பிப்பவர்களுக்கு ஒரு நேரடி வாய்வா, அதாவது நேர்முக தேர்வு ஒன்றை நடத்துவதற்கு ஆய்வாளர்களுக்கு இனி அதிகாரம் வழங்கப்படும். இதனால் தேவையற்ற மோசடியான நபர்கள் விண்ணப்பிப்பது தடுக்கப்பட்டு தகுதி வாய்ந்த நபர்கள் விண்ணப்பிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படும். ஆகவே வேகமாக அதனுடைய ப்ரோசஸ் நடக்கும். அடுத்த விடயம் டிஜிட்டல் மயமாக்கல், அதாவது நிரந்தர வதிவிடத்திற்காக வெளிநாட்டு பணியாளர்களை பரிந்துரைக்க விரும்பும் முதலாளிகள் இந்த கோடை முதல் புதிய முதலாளி இணையதளம், அதாவது எம்ப்ளாயர் போர்ட்டலிலே நேரடியாகவும் மின்னணு முறையிலும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க அனுமதிப்பதன் மூலம் இந்த செயல்முறையானது டிஜிட்டல் மயப்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. AI கூட இதிலே பயன்படுத்தப்படலாம். இத்தகைய மாற்றங்கள் பணியாளர்களுக்கான பணி 7ஆம் சட்டம் 2025 இருக்கின்ற 18 புதிய உத்தேச நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இருக்கும். அதாவது Working for Workers 7 Act 2025 18 புதிய உத்தேச நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாகத்தான் இருக்கின்றது. வலுவான பணியாளர்களை உருவாக்க பழமைவாத கட்சியானது இந்த சட்டத்தை நிறைவேற்றும் என நம்புகிறது என்று சொல்லி அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே ஒன்டாரியோ குடியேற்ற திட்டமானது மாகாணத்திற்கு பொருளாதார ரீதியாக குடியேறுபவர்களுக்கு ஒரு முக்கிய உந்து சக்தியாக தற்போது மாறியிருக்கின்றது. 2019 பார்த்தமாக இருந்தால் நேயர்களே, 6650 இடங்களாக இருந்த இந்த திட்டத்தினுடைய திறன் தற்போது, அதாவது கடந்த ஆண்டு பார்த்தோமாக இருந்தால் 21,500ஆக உயர்ந்திருக்கிறது. இது எதிர்வரும் காலங்களில் இன்னும் அதிகரிக்கவும் வாய்ப்பிருக்கின்றது. இதனுடைய விரிவான விவரம் தனியே ஒரு வீடியோவிலே வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதற்கான லிங்க் வந்து வாட்ஸ்அப் குரூப்பிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது நேயர்களே. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், ஒரு விபத்து சம்பவம் ஒன்று பள்ளி ஒன்றுக்கு அருகிலே நடந்திருக்கின்றது. கனடாவின் டொரண்டோ நகரின் வெஸ்டர்ன் சுற்றுப்புறத்தில் இருக்கின்ற வெஸ்டர்ன் மெமோரியல் ஜூனியர் பப்ளிக் ஸ்கூலுக்கு அருகாமையிலே ஒரு விபத்து ஒன்று நடந்திருக்கின்றது. இதிலே சிறுமி ஒருவர் காயமடைந்திருக்கின்றார். இந்த விபத்தை ஏற்படுத்தியது பிக்கப் ட்ரக் ஒன்றை ஓட்டி வந்த 27 வயதான முழு ஓட்டுநர் உரிமம் இல்லாத, அதாவது ஜீவன் ஓட்டுநர் உரிமத்துடன் இருக்கின்ற ஒரு பெண் ஆவார். குறிப்பாக அந்த பெண்மணி தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பாதசாரிக்கு வழிவிட தவறியது, செல்லுபடியாகும் அனுமதி இல்லாமல் வாகனம் ஓட்டியது மற்றும் புதிய ஓட்டுநருக்கான உரிமத்தை ஒப்படைக்க தவறியது போன்ற குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது. பள்ளிகளுக்கு அருகிலே வேகமாக அதிகமான ஓட்டுநர்கள் வாகனங்களை ஓட்டுகிறார்கள், ஆக்ரோஷமாக வாகனம் ஓட்டுவதாக அந்த பகுதியினுடைய கவுன்சிலர் நன்சியாட்டா கூறியிருந்தார், குற்றம் சாட்டியிருந்தார். குறிப்பாக பிரதான சாலைகளில் ஏற்படுகின்ற போக்குவரத்து நெரிசல்களை தவிர்ப்பதற்காக குடியிருப்பு பகுதிகளில் இருக்கின்ற சிறிய தெருக்களை குறுக்கு வழிகளாக பொதுமக்கள் பயன்படுத்துவதாகவும் இந்த விபத்திற்கு இவையும் காரணமாக இருக்கின்றது என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் அப்பகுதியிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. பள்ளிக்கு அருகில் இதுபோன்ற விபத்துகள் நடப்பது பெற்றோர்களிடையே கவலையை அதிகரித்திருக்கின்றது. ஓட்டுநர்கள் போக்குவரத்து விதிமுறைகளை முறையாக கடைபிடிக்க வேண்டும். குறிப்பாக பள்ளி நேரங்களில் கூடுதல் கவனத்துடன் வாகனங்களை இயக்க வேண்டும் என்பது சமூக ஆர்வலர்களினுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் இன்னும் ஒரு விபத்து சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இது ஸ்கார்பரோவிலே நடந்திருக்கின்றது. பெண் ஒருவர் மீது ஒரு வாகனம் மோதி இருக்கின்றது. சைக்கிளில் சென்ற ஒரு பெண் தான் இதிலே படுகாயம் அடைந்திருக்கின்றார். ஸ்கார்பரோ ஹேண்டிங்வுட் டிரைவ் பகுதியிலே தான் இந்த விபத்து நடைபெற்றிருக்கின்றது. டொரண்டோ போலீசாரின் தகவலின்படி 70 வயது மதிக்கத்தக்க வயோதிப பெண் சைக்கிள் ஓட்டி ஒருவர் தான் இதிலே காயமடைந்திருக்கின்றார் என்றும் விபத்தை ஏற்படுத்திய வாகனத்தின் சாரதி சம்பவ இடத்திலேயே இருந்து போலீஸ் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்கி இருக்கின்றார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. காயமடைந்த பெண்மணி உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். காயங்கள் பாரதூரமானவை என்றாலும் கூட உயிராபத்தானவை அல்ல என்று போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல இன்னும் ஒரு விபத்து சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது நேயர்களே. கனடாவின் டொரண்டோவிலே சிலிங்டன் அவென்யூ பகுதியிலே ஹைவே 401 ரேம்ப் சந்திப்புக்கு அருகாமையிலே ஒரு விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. 15 வயதான சிறுவன் ஒருவன் இ-பைக் ஒன்றிலே வந்தபோது வேகமாக வந்த ரேவ் 4 ரக டொயோட்டோ கார் ஒன்று அந்த ரேம்புக்குள் நுழைவதற்கு திரும்பி இருக்கின்றது. அந்த நேரத்திலே அந்த வாகனமானது அந்த சிறுவன் மீது மோதி இருக்கின்றது. சிறுவன் தற்போது படுகாயமடைந்த நிலையிலே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றான். அந்த காரை ஓட்டி வந்த 54 வயதான நபர் சம்பவ இடத்திலேயே நின்று போலீசாரின் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்கியிருக்கின்றார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்புகள் முடிவுக்கு வருகிறது நேயர்களே. இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் வீடியோ பார்த்துக் கொண்டிருக்கின்ற நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல வீடியோவினுடைய குறை நிறைகளை நீங்கள் கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம். மேலும் நம்முடைய அனலிட்டிக்கல் டேட்டாவிலே பார்க்கின்ற போது அதிகமான நேயர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கிறீர்கள். ஸோ சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கின்ற போதுதான் நம்முடைய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு யூடியூப்பினால் காட்டும். அந்த யூடியூப் அல்கோரிதம் அதுக்கேற்ற மாதிரி தான் வேலை செய்யும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே போல நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம்.